அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் வரக்கூடிய சுப முகூர்த்த நாட்களை பற்றின பதிவு. இந்த சுப முகூர்த்த நாட்களில் வளர்ப்பிறை முகூர்த்த நாட்களையும் நம்ம சேர்ந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இருபதாம் தேதி திங்கட்கிழமை, முப்பத்து ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆகிய மூன்று சுப முகூர்த்த நாட்கள் இருக்கு. ஜனவரி மாதத்துல மார்கழி மாதமும் தை மாதமும் இருக்கிறதுனால தை மாதத்துல வரக்கூடியது இந்த மூன்று நாட்களும். இதுல ஜனவரி முப்பத்து ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று வரக்கூடியது வளர்ப்பிறை சுபமுகூர்த்த நாளாகும். அடுத்ததா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, மூன்றாம் தேதி திங்கட்கிழமை, பத்தாம் தேதி திங்கட்கிழமை, பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பதினேழாம் தேதி திங்கட்கிழமை, இருபத்து மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை. பிப்ரவரி மாதத்துல பிப்ரவரி இரண்டு, மூன்று, பத்து ஆகிய மூன்று நாட்களும் வளர்ப்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகும். அடுத்ததா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதத்திற்குண்டானது. மார்ச் மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, மூன்றாம் தேதி திங்கட்கிழமை, ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பத்தாம் தேதி திங்கட்கிழமை, பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை, பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பதினேழாம் தேதி திங்கட்கிழமை ஆகிய நாட்கள் இருக்கு. இதுல மார்ச் இரண்டு, மூன்று, ஒன்பது, பத்து, பனிரெண்டு ஆகிய ஐந்து நாட்களும் வளர்ப்பிறை சுபமுகூர்த்த நாட்களா இருக்கு. அடுத்ததா நம்ம பார்க்க போறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதத்திற்குண்டான சுபமுகூர்த்த நாட்களை பற்றின தகவல். ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை, ஏழாம் தேதி திங்கட்கிழமை, ஒன்பதாம் தேதி புதன்கிழமை, பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, பதினாறாம் தேதி புதன்கிழமை, பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, இருபத்து மூன்றாம் தேதி புதன்கிழமை, இருபத்து ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை, முப்பதாம் தேதி புதன்கிழமை ஆகிய நாட்கள் இருக்கு. இதுல ஏப்ரல் மாதத்துல ஏப்ரல் நான்காம் தேதி, ஏழாம் தேதி, ஒன்பது, பதினொன்று, முப்பது ஆகிய ஐந்து நாட்களும் வளர்ப்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகும். அடுத்ததா மே மாதத்திற்குண்டானது. மே மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பதினான்காம் தேதி புதன்கிழமை, பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை, பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை, இருபத்து மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை. இந்த மே மாதத்துல மே மாதம் நான்கு, ஒன்பது, பதினொன்று, இருபத்தி எட்டு ஆகிய நான்கு நாட்களும் வளர்ப்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகும்.
அடுத்ததா ஜூன் மாதத்திற்குண்டானது. ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை, ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை, எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பதினாறாம் தேதி திங்கட்கிழமை, இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆகிய ஐந்து நாட்கள் இருக்கு. இந்த ஐந்து நாட்கள்ல ஜூன் ஐந்து, ஆறு, எட்டு, இருபத்தி ஏழு ஆகிய நான்கு நாட்களும் வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகும். அடுத்ததா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூலை மாதத்திற்குண்டானது. ஜூலை இரண்டாம் தேதி புதன்கிழமை, ஏழாம் தேதி திங்கட்கிழமை, பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பதினான்காம் தேதி திங்கட்கிழமை, பதினாறாம் தேதி புதன்கிழமை ஆகிய ஐந்து நாட்கள் இருக்கு. இதுல ஜூலை இரண்டு மற்றும் ஏழு ஆகிய இரு நாட்களும் வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகும். அடுத்ததா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆகஸ்ட் மாதத்திற்குண்டானது. ஆகஸ்ட் இருபதாம் தேதி புதன்கிழமை, இருபத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை, இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை, இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை, இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இதுல ஆகஸ்ட் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய மூன்று நாட்களும் வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகும். அடுத்ததா செப்டம்பர் மாதம். செப்டம்பர் மாதத்துல செப்டம்பர் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை, பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரண்டு நாட்களும், இந்த இரண்டு நாட்களுமே வந்து வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகும். செப்டம்பர்ல ஏன் இரண்டு நாள் வருது அப்படின்னா, செப்டம்பர்ல புரட்டாசி மாதம் வர்றதுனால புரட்டாசி மாதம் வந்து சுபமுகூர்த்த நாட்கள் வந்து குறிப்பிடப்படலை. அடுத்ததா நம்ம பார்க்க போறது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் அக்டோபர் மாதத்துல. அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இருபதாம் தேதி திங்கட்கிழமை, இருபத்து நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை, இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை, முப்பத்து ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆகிய ஐந்து நாட்களும் சுபமுகூர்த்த நாட்கள் இருக்கு. இதுல அக்டோபர் இருபத்து நான்கு, இருபத்தி ஏழு, முப்பத்தொன்று ஆகிய மூன்று நாட்களும் வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகும். அடுத்ததா நவம்பர் மாதத்திற்குண்டான சுபமுகூர்த்த நாட்கள். நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை, நவம்பர் பத்தாம் தேதி திங்கட்கிழமை, நவம்பர் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, நவம்பர் இருபத்து மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை, முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆகிய ஆறு நாட்கள் இருக்கு. இதுல நவம்பர் மூன்று, இருபத்து மூன்று, இருபத்தி ஏழு, முப்பது ஆகிய நான்கு நாட்களும் வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகும். அடுத்ததா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் டிசம்பர் மாதத்துக்கு உண்டானது. டிசம்பர் மாதம் முதல் தேதி திங்கட்கிழமை, எட்டாம் தேதி திங்கட்கிழமை, பத்தாம் தேதி புதன்கிழமை, பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை ஆகிய ஐந்து நாட்கள் இருக்கு. இதுல டிசம்பர் மாதம் முதல் தேதியன்று வரக்கூடியது வளர்பிறை சுபமுகூர்த்த நாளா இருக்கு.
இப்போ நம்ம பார்த்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல ஆங்கில தேதிகளில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்கள் பற்றின பதிவு. தமிழ் மாதங்களில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றின பதிவும் நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதையும் நீங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாதத்திற்கும் இருக்கக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றின பதிவும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதற்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.